துருகல் நம் அல்லாஹ்வுடைய சுத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ம அல்அமாலு பினியத் எண்ணங்களை கொண்டுதால் செயல்கள் அமையும். நோன்பிற்கு கடமை கட்டாயம் நோன்பு இரண்டு வகைப்படும். நோன்பு ஒன்று ફરதான நோன்பு இன்னொன்று நஃபிலான நோன்பு. ફરதான நோன்பிற்கு நிய்யத் இல்லாமல் அந்த நோன்பு நிறைவேறாது. கடமையான நோன்பிற்கு நீயா இல்லாமல் அந்த நோன்பு நிறைவேற கட்டாயமாக நோன்பிற்கு நீயத் அவசியம் ஒவ்வொரு நோன்பிற்கும் நம்ம இருக்கக்கூடிய முப்பது நோன்புகளில் ஒவ்வொரு நோன்பிற்கும் நீயத் அவசியமா நீயத்து இல்லாமல் ஒட்டுமொத்த வழிமாக்களுடைய கூட்டம் சொல்லுகிறது ஒன்று சேர்ந்து ஒவ்வொரு நோன்பிற்கும் நீயத் இல்லாமல் அவர் நோன்பை தொடர்ந்தால் அந்த நோன்பு அவருக்கு நிறைவேறாது வழியை பின்பற்றுவர்கள் மட்டும் விதிவிலக்கு முப்பது நாட்களுக்கும் ஒரு நீயத்து போது மாளிகை அவர்களை தவிர இருக்கக்கூடிய அனைத்து வெள்ளமாக்கிடத்திலும் ஒவ்வொரு முப்பது நாளில் ஒவ்வொரு நாளுக்கும் அவசியம் எப்படி ஃபஜுருடைய வத்துக்கு முன்னால் ஃபஜுருடைய வத்துக்கு முன்னால் அவன் அடுத்த நாளுடைய நீயத்தை செய்திருக்க வேண்டும் அல்லாஹ்னுடைய தூது சொல்லல்லாஹ் ஏலகீவ செல்ல சொன்னார்கள் ஆதாரம் மல்லம் யுபையத் சரியாம் கபலல் ஃபஜுர் அராசுதா யாரொருவன் நீயத்தில் இல்லாமல் நோன்பை அடைகிறாள் அவனுக்கு நோன்பு கிடையாது யாருடைய ஹதீஸ் அல்லாஹ்னுடைய தூதர் மகன் ரசூல் அல்ல சொல்லல்லாஹ் ஏலகுவ செல்ல ஹதீஸ் எப்படி பருவான நோன்பிற்கு பஜருடைய வத்திற்கு முன்னால் நீயத்தை மேற்கொண்டு மேற்கொள்வது கட்டாயம் அது இல்லாம நோன்பு கிடையாது நசிலான நோன்புக்கு நீயத் பஜருக்கு முன்னால் இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது என்ன ஆதாரம் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்கள் ஆயிஷா ரழியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள் தகல அலைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுடைய தூதர் ஒருமுறை எங்களுடைய வீட்டுக்கு வந்தார்கள் ஒரு நாள் വൈലിയും മറികധം ഹൽക്കും ഐശ്വര

எல்லா வனமாக்களுடைய கருத்து என்னவென்றால் கபில சிவா சூரியன் வருவதற்கு முன்னால் எந்த நேரத்திலும் அவர் குடிக்காமல் காலையிலிருந்து குடிக்காமல் பசியாக இருந்தால் அவர் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நிற்கலாம் இப்போது சூரியன் உச்சிக்கு வருவதற்கு முன்னால் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் காலையில் இருந்து பசியாக தாகத்தோடு இருந்தால் அவர் நுன்பை தொடரலாம் இது என்ன நோம்புக்கு நோம்புக்கு நீய அவசியம் நீயத்தை வாயால் மொழிவதா மனதால் சொல்லுவதா வாயால் எப்படி மொழிவது நவை தூ சோமதி நன்னதாயி பரதி ரமதான அது போன்ற இதுவெல்லாம் இதுவெல்லாம் ஆதாரம் இல்லாத செயல்பாடுகள் எல்லா உலமாக்க தனிப்பட்ட கருத்து அல்ல எல்லா உலமாக்களுடைய ஒட்டுமொத்த கூட்டமும் சொல்லுகிறது நீயாவை வாயால் மொழிதல் மார்க்கத்தில் புதுமையை ஏற்படுத்துதல் நீயா உள்ளம் சம்பந்தப்பட்டது எண்ணம் உள்ளம் சம்பந்தப்பட்டது உள்ளத்தில் இருந்ததை அதை மொழிவதுதான் கடமையா எல்லா அவர்களிலும் தொழுகையில் பார்த்தால் இருப்பார் தத்மீரை கட்டுவார் தொழுகிறேன் இமாமை முன்னோக்கி கிபிலாவை முன்னோக்கி இரண்டு ரக்காத்துகள் சரியா வராது அது மறுபடியும் தொழுகிறேன் இமாமை முன்னோக்கி இரண்டு ரக்காத்துகள் கிபிலாவை முன்னோக்கி வராது மறுபடியும் இப்படி அவருக்கு பரும் தொழுகை முடிந்து முடிந்துவிடும் அளவுக்கு நியத்தை மேற்கொண்டு கொண்டு இருப்பார் அதுவெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நீயா கிடையாது நீயா உள்ளம் சம்பந்தப்பட்டது நாளை நொண்முன்னு கே நாளை நொண்முன்னொன்னு கேரை மன்னரால் மன எண்ணினால் போதும் அதுதான் சுண்ணா அதுதான் குரான் சுண்ணாவுடைய வழிகாட்டல் நீ எத்தை வாயார் மொழிகள் விதக